Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இன்று guru vakra peyarchi பலன்களை பார்க்கவிருக்கிறோம். அக்டோபர் 9ஆம் தேதி துவங்கும் இந்த குருவின் வக்கரகதி பெயர்ச்சி பிப்ரவரி 4, 2025 வரை இருக்கிறது. குரு வக்கரமானா என்ன ஆகும்? வக்கர குரு உக்கர பலன்களை தருவாரா? யாருக்கெல்லாம் செல்வ வளங்களை தரப்போகிறார்? யாருக்கெல்லாம் வாழ்க்கை ஏற்றமடைய போகிறது? யாருக்கெல்லாம் பொருளாதார நிலை மாற்றமடைய போகிறது? அதை விரிவாக பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து 8ல மறைகிறார். 8ல மறைஞ்சிருந்த குரு இப்போ வந்து 7ல இருக்கார். 7ல இருக்கிற குரு எதை தருவார்னா புதிய காதலை உண்டாக்குவார். அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சொல்றேன், காதலை உண்டாக்குவார். இணைந்த பிரிந்த மனைவி ஒன்று சேருவாள். அதே மாதிரி வந்து 7ங்கிறது வெளிநாட்டு யோகம். அதனால வெளிநாடு செல்லக்கூடிய ஆசை இருப்பவர்கள்லாம் வெளிநாடு போவீங்க. புதிய நண்பர்கள், புதிய முயற்சிகள், பிஸ்னஸ் எல்லாமே நல்லா நடக்கும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? 5ல இருக்கிற சனி வந்து உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து பிப்ரவரி 4 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திரும்ப குரு 8ல மறைஞ்சிடறார், அஷ்டம குருவா போயிடுறார். அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணாலும் பண்ணிக்கிங்க. அதாவது அந்த பிப்ரவரி 4க்குள்ள, அக்டோபர் 9லேருந்து பிப்ரவரி 4க்குள்ள என்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 1 கோடி போட்டோம்னா 1 கோடி பத்திரமா இருக்கும், பத்திரமா இருக்கும், எங்கேயும் ஏமாற்றப்படாமல் இருக்கும். இன்னைக்கு நாளில் ஒரு படம் பார்த்தேன், அதில் சொல்லுவாங்க, பணம் கொடுக்குற வரைக்கும் பணம் வாங்குறவன் பணம் கொடுக்குறவனுக்கு அடிமை, பணம் கொடுத்ததுக்கப்புறம் பணம் கொடுத்தவன் அடிமை. அந்த மாதிரி தான் பணம் வந்து அவ்வளோ சென்சிட்டிவ் ஆகிடுது. ஸோ துளாராசிக்காரர்கள் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமைகளில் எந்த பரிவர்த்தனைகளும் வைத்துக் கொள்ளக்கூடாது. துளாராசிக்காரர்கள் துன்பமெல்லாம் ஒழியும் தான். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னன்னா, குரு வந்து உங்களுக்கு திரும்பவும் மீண்டும் 6க்கு வர்றார். இப்போதான் 7க்கு போனார், காதல்லாம் வந்துச்சு. திரும்ப அக்டோபர் 9க்கு அப்புறம் 6ஆம் வீட்டுக்கு வந்து மறைகிறார். 6ங்கிறது கிட்னி, அதான் சொன்னாலே பெருங்குடல், சிறுகுடல், இந்த கால் பிளேடர்னு சொல்கிறது, இந்த பேங்க்ரியாசிஸ்னு சொல்கிறது எல்லாமே இந்த குருவோட கண்ட்ரோல் தான். அந்த குரு வந்து 6ல் மறையிறதுனால என்ன ஏற்படும்னா, இதில் எல்லாத்துலேயும் ஒரு சுணக்கம், ஒரு கட்டி, நீர் கட்டி, வீக்கம் போன்றவையே ஏற்படும். இரத்தப்போக்கு போன்றவை ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க உணவுப் பொருட்களில். அதே மாதிரி 6ல் இருக்கிற குரு 6, 7, 8 தனஸ்தானம் 2 கூடியவன் 6ல் மறையிறதுனால சேவிங்ஸ் எல்லாம் திருடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நான் திருட்டு போகிற கையில் ஏதாவது மொபைல் வச்சுட்டு பேசிட்டே போவீங்க, கையிலேருந்து ஒருத்தன் பிடுங்கிட்டு போயிடுவான். இந்த மாதிரிலாம் நடக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக திருடர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்கணும். 5 கூடியவன் 6ல் மறையிறதுனால பிள்ளைகளால் மன கஷ்டம், கீழே விழுறது, அடிபடுறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். இருந்த போதிலும் 6ல் இருக்கக்கூடிய குரு 6, 7, 8, 9, 10 பார்க்குறாரு. அதனால் புதிய தொழில் அபிவிருத்தியை கொடுப்பார். ஏதாவது ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அந்த வேலையில முன்னேற்றம், புதிய ஸ்கோப்பு, புதிய வழியை கொடுப்பார். அடடா இந்த வழி நான் யோசிக்கவே இல்லையே, அந்த மாதிரி ஒரு புது இனிஷியேட்டிவ் அதை கொடுப்பார். என்றைக்குமே நான் சொல்லுவேன், what is good time and bad time? The good time is nothing but initiation, a bad time is nothing but over confidence. நம்ம எப்போ வந்து ஒரு புதிய விஷயம் இனிஷியேட் பண்ணுறோமோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு பேட் டைம் ஸ்டார்ட் ஆகுது. அடா போடா எனக்கு தெரியாதா அப்படிங்கும்போது தான் பேட் டைம் ஸ்டார்ட் ஆகுது. So what is good time, bad time? அப்போ உங்கள் குட் டைம்ங்கிறது இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து 12 குரு பார்க்கறதுனால சுப விரயங்கள், வீடு கட்டுவீங்க, லேண்டு வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க, எல்லாம். ரெண்டை பார்க்கறதுனால தனஸ்தானம், பணவரவு வந்து சீராகும். கடன்னா என்ன, ஆயிரம் என்ன, ஏன் சார் 1000 ரூபாய்க்கு போயிட்டீங்க, 100 ரூபாவோட அருமை என்னன்னு புரிய வைப்பார் சார். ஸோ அப்போது விருச்சிகராசிக்காரர்கள் பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக, எறும்புகள் எப்படி குளிர்காலத்தில் உணவை சேர்த்து வைத்துக் கொள்கிறதோ அப்படி நீங்கள் பணத்தை பத்திரமா எடுத்து பத்திரமா வச்சுக்கணும். யார் கேட்டாலும் இல்லவே இல்லைன்னு சாதிச்சிடணும். யாராவது வந்து கடன் வேணும், நம்மகிட்ட கடன் கேட்க போகிறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு முன்னாடி நம்ம அவங்கள்ட்ட கடன் கேட்டுறணும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கிறார். யோகஸ்தானத்தில் இருக்கும் குரு, அடடடா, வேற எதுவுமே வேண்டாம் லைஃப்ல. யோகஸ்தானத்துல குரு இருந்தாருன்னா யோகம் அப்படியே பயங்கர யோகம், ராஜ யோகத்தை உண்டாக்குவார். யானை வந்து மாலை போட்டு ராஜாவாக்குற நேரம் இது. அதே நேரத்துல 3ல இருக்கக்கூடிய சனி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கும், ஒரு பெரிய ராஜ்யமே கிடைக்கும். நீங்க ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கலான்னு போவீங்க, அங்கே போனால் 1 ஏக்கர் நிலமே உங்களுக்கு கிடைச்சிரும். அது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பெரிய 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 கற்பனைகள், ட்ரீம்ஸ், உங்களுடைய கனவுகள் மெய்ப்படக்கூடிய வருடமாக இவ்வருடம் அமையும். சார் நான் ஒரு சாதாரண ஒரு இது ஷாப் வைக்கலாம்னு நினச்சேன், இப்போ வந்து நான் இது மாதிரி பண்ணியிருக்கேன், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மைண்டு ஃபுல்லாக investment, scope, business, development, future இப்படி தான் இருக்கும். அதற்கான அமைப்புகளும் உருவாகும். கவலையே பட வேண்டாம், நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. தனுசு ராசிக்காரர்கள் பிஸ்னஸ் பண்ணணும். இப்போ யாராவது தொழில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா அந்த சின்ன வட்டத்துலேருந்து அந்த கிணத்துக்குள்ளேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. பெரிய உலகம் காத்திருக்கு ஜெயிக்கிறதுக்கு. நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகம் பத்தாது. நீங்கள் இறங்கி கோதால குதிச்சு நீங்கள் வந்து அந்த அலாரம் உங்களுக்கு வாழ்க்கை அல்ல. அது மருத்துவம் மற்றும் அறிவியல் சம்மந்தப்பட்ட தொழில்கள், கிளினிக்கு, டாக்டர் சம்மந்தப்பட்ட மெடிசன் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் பண்ணீங்கன்னா ஓஹோன்னு இருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் பொன். அடுத்து மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த டைலாக் பார்க்கும்போதெல்லாம் என் ஞாபகம் தான் வரணும் உங்களுக்கு. அந்த சனி வந்து என்ன பண்ணார், மகர ராசிக்காரர்கள் மேலே இருக்கிற ரூஃபை போய் கடப்பாரை வச்சு இடிச்சிக்கிட்டா, இடிச்சிட்டு ஓட்டை போட்டு கமான் சனி கமான் அப்படின்னு கேட்டிங்கன்னா கமான் 2 சனி 2 கோடி 3 கோடி கொடுப்பார். அந்த மாதிரி அந்த அளவுக்கு நல்ல நேரம். நல்ல நேரம்னா கொடுக்குற சாமி கூரையை பிச்சுட்டு கொடுக்கும்பாங்கல்ல, அப்போ கூரையை தைரியமாக உடச்சிக்கலாமா? உடச்சிக்குங்க, தைரியமாக உடச்சிக்குங்க, சனி பணம் கொடுப்பார், தைரியமாக இருங்க. 4ல் இருக்கக்கூடிய குரு வீடு மாடு மனையை கொடுப்பார். அப்புறம் நான் லேண்டு தான் வாங்கியிருக்கேன் சுவாமிஜி அப்படின்னா நீங்கள் வீடு கட்டுவீங்க. நார்மலாக இப்போ என்ன லெவலில் இருக்கீங்களோ அந்த லெவலுக்கு ஸ்கொயர் கியூபெல்லாம் போட்டுங்க. 3 மடங்கு 4 மடங்கு இந்த வருடம் வந்து இந்த அக்டோபர் 9லேருந்து பிப்ரவரி 4 வரைக்கும் நீங்கள் டபுள் மடங்காக வளரப்போகிறீர்கள். 1 4ங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி. நான் ஃபாரினில் போய் லண்டனில் போய் படிக்க போகிறேன், படிப்பீங்க.
மேற்கொண்டு டிகிரி வாங்குவீங்க, PhD பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஸோ 4ங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி. அதனால் நான் வந்து சாதாரண ஒரு டீம் மெம்பராக இருந்தேன், டீம் லீடராகவே ஆகிடுவீங்க. AGM, DGM அந்த லெவலில் போயிடுவீங்க. ஸோ அதனால் வந்து சூப்பர்பான ஒரு நேரம் மகர ராசிக்காரர்களுக்கு. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு பொன்னான காலம். அடுத்து கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 3ஆம் வீட்டில் குரு. குரு வந்து யாருன்னா 2 கூடிய தனாதிபதி. தனாதிபதி 3ஆம் வீட்டில் மறைவது அப்படிங்கிறது எதை உருவாக்கும் என்றால், உங்களுக்கு வந்து பண விஷயங்களில் சுணக்கம், பண விஷயத்தில் வந்து தடை, காரிய தடை போன்றவை ஏற்படும். அதே மாதிரி 2 மற்றும் 11 கூடியவன் என்பதால் மாமனார் வழி சொந்தங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மனைவி வழி சொந்தங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். இந்த தனாதிபதி வந்து 3இல் மறைவது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரத்து அப்படிங்கிறது இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ராசியில் 2ஆம் இடத்துல இருக்க ராகு வேற அவங்கள போட்டு படாப்படுத்துவார். என்ன பண்ணுவார்னா, அவங்களுக்கு மனசு தற்கொலை எண்ணங்கள், டிப்ரெஷனு, நம்ம எங்கன்னா பரதேசம் போயிடலாம் போன்ற எண்ணங்கள் போன்றவையெல்லாம் உருவாகும். குரு பலம் போயிடுது. ஸோ அதனால் அடுத்த பிப்ரவரி 4 வரைக்கும் இறை சம்பந்தமான தென்னாடுடைய சிவனே போற்றி, ஒரு போற்றியும் வேணாம், கம்முனு வீட்டுக்கு வாங்க, வேலை இருக்குது. ஸோ இப்படி நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே போயிடுவீங்க ஆன்மீக ரீதியாக. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆன்மீகம் என்பது ஒரு அளவுக்கு தான் எடுத்துக்கணும். ஒரு அளவுக்கு மேலே போனால் அதே ஆன்மீகமே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய சத்ருவாக மாறி நிற்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனநிலை வந்து ரொம்ப பாதிக்கப்படுவீங்க. ஆனால் வாழ்வு முறையில் எப்படி இருக்கும்னா, 3ல இருக்கக்கூடிய குரு 3 4 5 6 7 பார்க்கிறார். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகும். 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கறனால இடப்பெயர்ச்சி ஏற்படும். இது வரைக்கும் நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, இப்போ என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக வேறு தொழில் பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு குபேர யோகம். அடுத்து மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் ராசியிலே ராகு. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மனநிலை கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. டிப்ரெஷனு, டென்ஷனு, எதையாவது துரத்துக்கிட்டே இருப்பீங்க. உங்களால் சும்மாவே இருக்க முடியாது. சின்ன பிள்ளையா இருக்கும்போது வண்ணத்தை பூச்சியை துரத்துனீங்க, இப்போ ஏதோ ஒரு புளியை பிடிச்சி துரத்திட்டு இருக்கீங்க, அது வாழை பிடிக்கணும்னு. ஸோ உங்களால் சும்மா மட்டும் இருக்கவே முடியாது. மீனராசிக்காரர்கள் எப்போ பார்த்தாலும் துரத்துவதற்கென்றே பிறந்தவர்கள். ரெண்டிலே வந்து குரு வருகிறார் தனஸ்தானத்தில். அடடடடடா, இதை விட ஒரு சிறப்பான பலன் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. காரணம் என்னவென்றால் 12இல் இருக்கக்கூடிய சனி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பிரமாதமா இருக்கார். 2ல் இருக்கக்கூடிய குரு 2 3 4 5 பார்க்கிறார். அப்போ சொத்து பத்தெல்லாம் சேரும், பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். மீனராசிக்காரர்களுக்கு பணவரவு ஓஹோன்னு சக்கரவர்த்தி ஆவீர்கள். அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு பலன் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. எதை சொன்னாலும் நடக்கும், எதை செய்தாலும் நடக்கும். ஆனால் பார்ட்னர்ஷிப் இருக்கக்கூடாது. தனித்தே நீங்கள் எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்க வேண்டும். இழந்த நண்பர்கள், இழந்த புகழ், இழந்த பெருமை எல்லாம் கிடைக்கும். மனைவியுடன் ஒன்று சேர்வீர்கள், காதலில் கழிப்பீர்கள், ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மீனராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன கெட்ட பாயிண்ட் கூட இல்லை. ஆனால் எப்போ பார்த்தாலும் எதையோ இழந்த மாதிரி பறி கொடுத்த மாதிரியே ஒரு மனநிலை இருக்கும். அதை மட்டும் மாற்றிக்கிங்க. ஸோ 12 ராசிகளுக்குமான குரு வக்ர பயிற்சி பலன்களை பார்த்தோம். கீழே இருக்கிற நம்பர் 9790903167, 7305345131. இந்த இரண்டு எண்களில் மட்டும்தான் நான் இருப்பேன். இந்த இரண்டு எண்களில் என்னை கூப்பிடுங்க, என்கிட்ட பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.